Kodanad எஸ்டேட்டில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் manimandapam கட்ட விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக அரசு அனுமதி தர மறுப்பதாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குற்றம் சாட்டியிருந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை கடைபிடித்து நான் பணியாற்றி வருகிறேன். உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை தனது மூச்சாகவே கொண்டிருந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியே தமிழகத்தின் பொற்கால ஆட்சி என்று சொல்லும் அளவிற்கு மக்கள் அவரது ஆட்சி நிர்வாகத்தை சிலிர்த்து சிலாகித்து கொண்டாடி வருவதுதான் நிதர்சனமான உண்மை. விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி என மாணவர்களுக்கான திட்டங்களாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு திட்டம் என பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களாக இருந்தாலும் சரி, மக்களின் முன்னேற்றம் ஒன்றையே அடிப்படையாக கொண்டு செயல்பட்ட ஒரே தலைவர் மாண்புமிகு puratchi thalaivi amma மட்டுமே. அது மட்டுமா, மக்களின் பசிப்பிணியை போக்க புரட்சித் தலைவி அம்மாவால் கொண்டுவரப்பட்ட மகத்தான திட்டங்களில் ஒன்றான அம்மா உணவகம் திட்டத்தால் மக்கள் அடைந்த பயனை சொல்லி புரிய வைப்பதற்கு இல்லை. புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியில் குற்றவாளிகள் தமிழ்நாட்டிலிருந்து தப்பியோடி அண்டை மாநிலங்களில் பதுங்கிக் கொள்ளும் அளவிற்கு பெண்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இரும்பு கவசமாக விளங்கியது புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சி நிர்வாகம். இப்படி தமிழக மக்கள் நலனை பேணி காப்பதில் தனது வாழ்நாளையே அர்ப்பணித்த மாபெரும் ஆளுமைக்கு கோடநாடு எஸ்டேட்டில் manimandapam கட்ட விடாமல் விளம்பர திமுக அரசு தடுப்பதாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குற்றம் சாட்டியிருந்தார். manimandapam அமைக்க மாவட்ட நிர்வாகத்திடம் முறையான அனுமதி கோரிய போதும் அது நிராகரிக்கப்பட்டுள்ளதாக கூறிய puratchithaai chinnamma, அனைத்து தடைகளையும் மீறி நிச்சயம் அம்மாவுக்கான மணிமண்டபத்தை எழுப்புவோம் என்று சூளுரைத்தார்.
அம்மாவுடைய நினைவாக அவங்களுக்கு பிடிச்ச எஸ்டேட் இது. அதனால் அவங்களுக்கு ஒரு சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுல பூஜை போடுறதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு முறைப்படி பர்மிஷனுக்கு லெட்ரு கொடுத்தோம்.
ஆனால் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்துக்கு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ரொம்ப நாள் பெண்டிங் வச்சு எங்கள் மேனேஜர் வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கேட்டோம். இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னதாக ரிஜெக்ட் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நான் அதை திரும்ப வந்து என்னன்னு பார்த்து நான் அனுப்பி அதுக்கு பர்மிஷனை வாங்கி கட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து கோர்ட்டில் கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது வந்து சொந்த இடத்துல அவங்க இது மாதிரி எதுவும் பூஜை வழிபாடு இந்த மாதிரி இதுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டே கொடுத்துருக்கு. இருந்தால் கூட நம்ம வந்து முறைப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். இந்த திமுக அரசாங்கம் அம்மாவுடைய எங்கள் சொந்த இடத்துல, நம்மளுடைய சொந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை எப்படி கொடுத்து வாங்கணுமோ அந்த முயற்சியை செய்வேன். அப்படி அவங்க அம்மாவுக்கு இடம் கொடுக்க மறுத்தால் 26ஆம் ஆண்டு நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் அம்மாவுடைய ஆட்சியை எங்கள் வழியாக கொண்டு வருவாங்க. அப்போது நாங்கள் இந்த இடத்துல அதை நல்லபடியாக கட்டி முடித்து எல்லா மக்களும் வந்து பார்க்குற மாதிரி செய்வோம். அதை நான் இப்போ லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு முடிவு எடுக்கணும்.
இந்த நிலையில் கோடநாடு எஸ்டேட்டில் புரட்சித் தலைவி அம்மாவின் manimandapam அமைப்பதற்கு விளம்பர திமுக அரசு அனுமதி அளிக்காததற்கு அரசியல் விமர்சகர் VS Raman கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தனியார் இடத்தில் புரட்சித் தலைவி அம்மாவின் manimandapam அமைக்க யாரிடமும் அனுமதி கேட்க தேவையில்லை என்றும் விளம்பர திமுக அரசு வேண்டும் என்றே உள்நோக்கம் கொண்டு செயல்படுவதாகவும் சாடினார்.
இரும்பு மங்கை, இந்தியாவில் வீரங்கனை, இதய தெய்வம், அன்னை மக்களை காக்கும் பராசக்தி என்று ஆயிரக்கணக்கான பட்டங்களால் தமிழகத்தின் தொண்டர்களால் புடைசூழப்பட்ட அந்த உத்தம தலைவி jayalalitha அம்மாவுக்கு கொடநாடு எஸ்டேட்டில் அவருடைய சொந்த இடத்தில் manimandapam கட்ட வேண்டும், jayalalitha அம்மாவுக்கு manimandapam கட்ட வேண்டும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று தமிழக அரசு கூறுவது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டதுதான் என்னுடைய கருத்து. தமிழக அரசில் இதில் அரசியல் பாகுபாடு பேர்க்கக்கூடாது. அதற்காகத்தான் தியாகத்தலைவி chinnamma சொல்லுகின்றார், நாங்கள் முறைப்படி 2026இல் அதிமுக ஆட்சி முறைப்படி வரும். அந்த முறைப்படியாக வந்த காலத்தில் நாங்கள் உரிமையோடு நாங்கள் அனுமதி பெற்று அந்த manimandapam கட்டும் காலம் வெகு தூரம் இல்லை என்று தியாகத்தலைவி chinnamma கூறியுள்ளார்.
இதேபோல புரட்சித் தலைவி அம்மாவின் manimandapam கோடநாடு எஸ்டேட்டில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மேலும் பல இடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன்.
தமிழகம் இந்த அளவுக்கு முன்னேறக்கு காரணமாக இருந்த இரு கட்சிகளில் ஒரு கட்சியினுடைய தலைவியாக இருக்கின்ற jayalalithaவுக்கு எங்கு வேணாலும் எப்போ வேணாலும் manimandapam அமைக்கிறதுல வந்து யாருமே வந்து தடங்கள் நிற்கக்கூடாது. நிச்சயமாக கோடநாடுல ஆனாலும் சரி, கோடநாடு என்பது அவருக்கு மிக பிடித்தமான ஒரு இடம். பல தருணங்கள் வந்து அங்கே போய் இருந்திருக்கிறார்கள். அங்கே இருந்து அலுவல் பணிகள் வந்து செய்திருக்கிறார்கள். அப்படி இருந்த சூழ்நிலையில் வந்து நிச்சயமாக கோடநாடானாலும் சரி, வேற எந்த ஒரு இடமானாலும் சரி, அவர்களுக்கு manimandapam அமைக்கிறது எந்த ஒரு அரசாங்கமானாலும் அதற்கான ஒரு ஹெல்ப் செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். jayalalitha அம்மையாருடைய கான்ட்ரிபியூஷன் 16 வருடம் வந்து இங்கே ஒரு ஆட்சி நடத்துகின்ற ஒரு நபருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த சமீப காலத்தில் பாஜக வளர்ந்து கொண்டிருந்த காலத்தில் அந்த அளவுக்கு அவர்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கு manimandapam எடுக்கிறதுக்கு திருமிகு sasikala அம்மையார் கேட்ட அந்த இடத்தில் செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த அரசை வேண்டி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற puratchi thalaivi அம்மாவின் திட்டங்களை தொடர்வதாக திமுக கூறி வருவது உண்மையானால் அவரின் புகழை கொண்டு சேர்க்கும் கோடநாடு மணிமண்டபத்திற்கு ஏன் அனுமதி வழங்க மறுக்கிறது என மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கோடநாடு பகுதியில் puratchi thalaivi அம்மாவிற்கு manimandapam கட்ட திமுக அரசு உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் எனவும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
கொடநாடு எஸ்டேட் அப்படின்றது முன்னாள் முதலமைச்சர் ஓய்வெடுக்க போகிற இடம் மட்டும் இல்லை, அது அவங்களுடைய கேம்ப் ஆஃபீஸாகவும் அதை பயன்படுத்துனாங்க. அங்கே தான் அரசு பணிகளை எல்லாம் கவனிப்பாங்க. அப்படி அவங்க வந்துட்டு ஆர் சோசன் பிளேஸ், ஃபேவரட் ஹாண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு இடம் அது. அப்படியேப்பட்ட இடத்துல அவங்களுக்கான ஒரு manimandapam வைக்கணும்னு அவங்களோட நீண்ட நெடிய காலமாக தோழியாக இருந்த திருமதி sasikala நடராஜன் வந்துட்டு விருப்பம் தெரிவித்திருப்பது வந்துட்டு இயல்பானது தான். அதில் வந்துட்டு ஒரு மாவட்ட நிர்வாகம் வந்துட்டு பர்மிஷன் கொடுக்காம இழுத்து அடிக்கிறது அப்படின்றது வந்துட்டு இது சரியா இல்லை. அப்போ இதில் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குது அப்படின்னு தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. இது தேவையற்றது. அதான் ரொம்ப முக்கியம். மக்களால் பெருமையுடன் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் அவருடைய வாழ்ந்த இடத்தில் அவருடைய நினைவாக கட்டப்படுவதற்கு என்ன தடை இருக்கக்கூடும்? எப்படி தடை போடலாம்? இல்லை தடையா? எதுவுமே புரியலையே. எனவே இதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றுமே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் மீது ஒரு கடுமையான அதிருப்தியும் ஒரு வேண்டாத மனப்போக்கும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் செல்வி jayalalitha அவர்களுக்கு நினைவு மண்டபம் அமைப்பதற்கு அனுமதி மறுப்பது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி jayalalitha ஆகட்டும், மறைந்த தலைவர்களுக்கு அவர்கள் புகழும் பெருமையும் சேர்க்கிற பல்வேறு செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடனே காலகாலத்திற்கும் நாம் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம் என்கிற மமதை போக்கில் இத்தகைய செயலில் ஈடுபடுகிறார்கள். மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி நிச்சயம் வெற்றியடையும். கோடநாட்டிலே அங்கே மணிமண்டபமும் சிலையும் செல்வி ஜெயலலிதாவுக்கு அமையும் என்பது உறுதி. அதை மக்களும் எதிர்பார்க்க.
குற்றவாளிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய அதே நேரம் தாயுள்ளத்தோடு அன்பால் ஆட்சி புரிந்த puratchi thalaivi amma இன்றளவும் மக்களின் மனங்களில் நீக்கமற ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் நிலையில் கோடநாடு எஸ்டேட்டில் புரட்சித் தலைவி அம்மாவிற்கு manimandapam அமைக்க தடை போடுவதற்கு மக்களின் கண்ணீரில் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுகவிற்கு எவ்வித அருகதையும் இல்லை என்று கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. விஞ்ஞான ஊழல்வாதி என்ற போற்றுதலுக்கு உரிய கருணாநிதிக்கு மக்களின் வரி பணத்தில் ஆங்காங்கே சிலை வைத்துக் கொண்டு வரும் திமுக அரசுக்கு கோடநாடு எஸ்டேட்டில் புரட்சித் தலைவி அம்மாவிற்கு manimandapam அமைக்க தடை விதிப்பதற்கு எவ்வித தார்மீக உரிமையும் இல்லை என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது.